எஸ் மக்களே, இன்றைக்கி பிக் பாஸ் முடிஞ்சது. நம்ம வரிசையாக போயிடலாம். நைட் வந்து சாண்ட்ராக்கும் வாட்டர் மெலனுக்கும் ஒரு வாக்குவாதம் இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னா, காலையில் வந்து அந்த வாட்டர் மெலன் ஸ்டாருங்கிற பேர் உங்களுக்கு கிரிஞ்சா தெரியலையான்னு சாண்ட்ரா சாதாரணமாக கேட்டிருக்காங்க. ஒரு வாட்டர் மெலன் ஸ்டாருன்றதெல்லாம் ஒரு பட்டமா? சூப்பர் ஸ்டாரு, என்ன சொல்கிறது, என்னென்னவோ நம்மளுக்கு இருக்குது. சூப்பர் ஸ்டார், அல்டிமேட் ஸ்டார், எவ்வளவோ பட்டத்தை பார்த்துட்டு வரும்போது இது கிரிஞ்சா இல்லையான்னு சாதாரணமாக தான் கேட்டிருக்காங்க. அந்த ஆளுக்கு அது கிரிஞ்சா தோணியிருந்தா அங்கேயே சொல்லியிருந்திருக்கலாம், அந்த கிரிஞ்சுங்கிற வார்த்தை தப்புன்னு தோணியிருந்தா. அவன் என்ன பண்ணான், நேற்று நேரம் வந்து இந்த இதை பற்றி வைல்ட் கார்ட்ஸ் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லும்போது இப்படிலாம் சொல்கிறாங்க, உங்களோட வெரி பேட் கேரக்டர்னு சொன்னான். ஒருத்தங்களை கிரிஞ்சுன்னு சொல்கிறனால ஒருத்தங்க கேரக்டர் பேட் கேரக்டர்னா, ஒருத்தங்களுக்கு தகுதி தராதாரம் இல்லைன்னு சொல்கிற இவரோட கேரக்டர் என்ன கேரக்டர்? இது எங்கிட்டேருந்து வர்ற கொஷின். பார்த்துட்டு இருக்கிற ஷோ பார்த்துட்டு இருக்கிற ஆடியன்ட்டாக எங்கிட்டேருந்து அந்த கொஷின் வருது, அவ்வளோதான். ஸோ இவர் யாராவது ஏதாவது சொன்னால் பேட் கேரக்டர், அவங்களுக்கு என்னை பேசுகிறதுக்கு தகுதி இல்லை, தராதரம் இல்லை, அவங்களுக்கு அறிவு இல்லை, யோசிக்கிற திறன் இல்லைன்னு எல்லா கம்ப்ளைண்ட்டும் மேலே வச்சிருவார். ஆனால் இவர் என்ன வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம், அதை கேள்வி கேட்டாலும் சண்டைக்கு வராரு. அந்த இடத்துல ஒரு லிமிட்டுக்கு மேலே கையை நீட்டி நீட்டி கையை ஆட்டி ஆட்டி நீட்டி பேசினார். அப்போ வந்து பிரஜின் வந்துட்டார். அப்போ உடனே பிரஜின் கிட்ட வந்து சாண்ட்ராவும் தான் கை நீட்டி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி திவாகர் சொல்லும்போது பிரஜின் தெளிவாக தான் சொன்னார், கை நீட்டி பேசுறதுக்கும் மிரட்டுற மாதிரி கை நீட்டுறதுக்கும் வித்தியாசமாக இருக்குன்னு கரெக்டாக சொன்னார். பிரஜின் கொஞ்சம் ரூடாக தான் போகிறாரு, அந்த ரூட்னஸ் தேவை தான். யாராவது ஒருத்தர் அப்படி இருந்தால் தான் அந்த ஆளுக்குலாம் அறிவு வரும். அரோரா அவ்வளோ தூரம் எடுத்து சொல்கிறாங்க, ஒரு வார்த்தை சொன்னதுக்காக நீங்கள் பேட் கேரக்டர்னு சொன்னது தப்பு, நீங்கள் சாரி கேளுங்கன்னு சொன்னால் அப்போ அந்த அம்மாவையும் சாரி கேட்க சொல்லுங்கள் அப்படின்னு எப்பவும் போல் ஆடினா. நீங்கள் முதல்ல கேளுங்க, அப்புறமா அவங்கள சொல்லலாம், நீங்கள் சொல்ல தப்புனா ஒத்துக்கவே இல்லை, கடைசி வரைக்கும் ஒத்துக்கல. எப்போ போல அதான் இல்லைம்மா எனக்கு தெரியுமா அப்படின்னு ஆரம்பித்தா வீக்கெண்டில் அவ்வளோ திட்டு வாங்கி அந்த ஆள் கொஞ்சம் கூட திருந்தலை மக்களே. எனக்கு போன வீக்கெண்ட் சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லைன்னு நான் சொன்னதுக்கு அதுதான் காரணம். இந்த ரோஸ்ட்லாம் இவங்களுக்கு பத்தவே பத்தாது. திரும்ப திரும்ப இந்த வாரம் ஃபுல்லாக அந்த ஆள் ரெஜிஸ்டர் பண்ணுறோம், அது ஒன்றும் அவ்வளோ தப்பு இல்லை, அது ஒன்றும் அவ்வளோ தப்பு இல்லைன்னு விஜய் சேதுபதி சார் சொல்லும் போது தலையை குனிஞ்சு நின்னாங்க. விஜய் சேதுபதி சார் அவன் மதிச்சிருக்கானா இல்லையா எனக்கு புரியவே இல்லை சீரியஸாக. விஜய் சேதுபதி சாரை மதிக்காத, மக்களை மதிக்காத, யாரையும் மதிக்காத ஒரு ஆளுக்கு இவ்வளோ ஓட்டு இவ்வளோ சப்போர்ட் எனக்கு சத்தியமாக புரியவே இல்லை. அவருக்கு சப்போர்ட் பண்ணி கெட்ட வார்த்தையெல்லாம் கமெண்ட் போடுறதுல அவர் ஒர்த்தா எனக்கு புரியல சீரியஸாக. இதில் வந்து பொண்ணாக பேசுகிறேன் இதுவாக பேசுகிறேன்னு வேறு. ஓகே ஃபைன், இப்போ இது முடிஞ்சது. இதுக்கப்புறமா வந்து காலையில் இவங்க பிளான் பண்ணுற வேக்கப் சாங்க்கு அப்புறமா பிரஜின் கமருதீன் பிரவீன் பிளான் பண்ணி ஒரு ப்ராங்க் பண்ணாங்க. எக்ஸ்ட்ரீமாக பண்ணாங்க, நல்லா இருந்தது. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். எனக்கு வருத்தமாக இருந்த ஒரே விஷயம், சாண்ட்ரா உண்மையிலே கதறிட்டாங்க பாவம். அட்லீஸ்ட் சாண்ட்ராவை மட்டுமா தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு இது ப்ராங்க்குமா அழுகாதன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படி பண்ணால் அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி என்ட்ரின்றது இல்லாமல் போயிருக்கணும். நம்ம அதையும் யோசிக்கணும். அவங்க ரெண்டு பேரும் தனித்தனி கண்டஸ்டன்ஸ். பிரஜின் மற்றவங்களுக்கு என்ன மரியாதை கொடுக்குறாரோ அதே மரியாதை தான் சாண்ட்ரா கொடுக்கணும். அவர் வந்து பொண்டாட்டின்னு பார்த்துட்டாருன்னா அந்த இடத்துல அவர் தனி கண்டஸ்டண்ட்டாக இருக்க மாட்டார். ஸோ வேறு வழி இல்லை. அவர் வருத்தப்பட்டாலும் சொல்லலை. அவர் வந்து போய் கன்ஃபெஷன் ரூமில் உட்காந்தப்பே தெரிஞ்சது அவரும் ஃபீல் பண்ணார் அப்படின்னு.
குழந்தையெல்லாம் இழுக்கிறாடா, என்ன சொல்கிறதே தெரியலடா எனக்கு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தார். பட் ஒன்றும் பண்ண முடியல. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து 1 hour எபிசோடில் நகர ஜம்ப் ஆயிடுச்சு. சம் பார்வதி திவ்யா பிரச்சனைக்கு போயிடுச்சு. பட் லைவ்ல நிறைய நடந்தது. ஆக்சுவலாக இந்த ப்ராங்க் இன்னும் ரிவேலே ஆகலை, எனக்கு தெரிஞ்சு ரிவீல் ஆகலை. இன்றைக்கி நான் பார்த்த வரைக்கும் ரிவீல் ஆன மாதிரி தெரியல. இவங்க எல்லாரும் மூளை மூளைக்கு பிரவீன் ஒரு பெட்டு, கமருதீன் ஒரு பெட்டு, பிரஜின் ஒரு பக்கம் உட்காந்துட்டாங்க. போய் கமருதீன்கிட்ட போய் எல்லாரும் பேசுகிறதாகட்டும், பிரவீன்கிட்ட பேசுகிறதாகட்டும், இது எல்லாம் பழிய தூக்கி ஒரு கேங், ஒரு பர்டிகுலர் கேங், அதாவது பார்வதி, தர்பீஸு அண்ட் அவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக இவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக இந்த பிரச்சனையை பிரஜின் மேலே திருப்ப ட்ரை பண்ணாங்க. ஏன்னா சண்டையில் வந்து பிரவீன் என்ன பண்ணார், எல்லாம் உன்னால தான் அப்படின்னு பிரஜினை பார்த்து கத்திட்டார். இதுவும் அவங்க பிளான் தான். ஆக்சுவலாக இப்படி சொல்லுங்க நான் இப்படி அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு வார்த்தையை சொன்ன உடனே ஆக்சுவலாக அவங்க பிரச்சனையே நடக்கலை. இவங்க பண்ணது ப்ராங்க், ஒரு பேஸ்லெஸ்ஸான கதை தான் சொன்னாங்க. அந்த கதையை கேட்டு நம்ம பார்வதி மேடம் சொல்கிறாங்க, எனக்கு புரிஞ்சிருச்சு பிரவீன், உன் மேலே தப்பு இல்லை. அதாவது ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் உட்காந்து கமருதீன்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. நீ கவலைப்படாதா கவலைப்படாதா, அவங்களுக்கு கமருதீன் போயிடுவான்னு பயங்கரமான நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் அவர்கிட்ட ஜாலியாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க கமருதீன்ட்ட. இங்கே வந்து பிரவீன் நீ தான் கரெக்ட், எல்லா தப்பும் பிரஜின் மேலே தான் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து திருப்பிட்டு இருக்காங்க. அதால் தேவையில்லாம போய் எல்லாத்தையும் மூக்கு நுழைக்கிறான், கருத்து சொல்கிறான். அந்த மனுஷன் ஒன்றுமே பண்ணல பாவம். நானே ஏதாவது பண்ணுவார்னு நினச்சா ஒன்றுமே பண்ணல, நானே வருத்தத்தில் உட்காந்துருக்கேன். இதில் தேவையில்லாம அவர் மேலே போய் கமெண்ட் போட்டு கமெண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது ஒன்று நடந்துச்சு. அப்படியே எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தாங்க கடைசி வரைக்கும். இதுக்கு இடையில தான் வந்து திவ்யாவுக்கும் இதுக்கும் நடந்தது. இதுலேயும் நம்மளுக்கு வந்து லைவ்ல வந்ததை நான் சொல்கிறேன். மொத்தம் 3 தடவை பிக் பாஸ் சொன்னார். முதல்ல வியனா, அப்புறம் பார்வதி, அதுக்கப்புறம் தான் நம்ம 1 hour எபிசோடில் பார்த்த திவாகரை சொன்னார். அப்போ தான் திவ்யா சவுண்ட் விட்டாங்க. ஆக்சுவலாக அவங்க பார்வதி சொல்லும் போதே சொல்லியிருந்திருக்கணும். பட் அதுக்கிட்ட பிரச்சனை வேணாம் அப்படின்னு தான் திவாகர் சொல்லும் போது போடுங்கண்ணா பைக்கன்னா சொன்னாங்க. வேறு எதுவுமே சொல்லலை. இந்த பொம்பளைக்கு சண்டை வேணும். அந்த பொம்பளை இதுக்கப்புறம் ஒன்று நடந்தது நான் சொல்கிறேன். அந்த பொம்பளைக்கு என்னென்னா அசிங்கமாக, அதாவது அசிங்கமாக பாடி லாங்குவேஜ் காமிச்சு அசிங்கமான மாடுலேஷனில் பேசி எதிரில் இருக்கிறவங்களை ட்ரிகர் பண்ணி அவங்கள வார்த்தையை விட வச்சு அவங்கள வெளியில் அனுப்பிடணும். இவ்வளோதாங்க பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி. சிம்பிளி இவ்வளோதான் பார்வதியோட ஸ்ட்ராட்டஜி. இது புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் ஈஸியாக விளையாடலாம். பார்வதி கிட்ட என்ன பண்ணோம், அப்படி ஒரு ஆளே இல்லை, அப்படி ஒரு சவுண்டே இல்லைன்ற மாதிரி இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். பட் அது வந்து அவ்வளோ ஈஸியாக வராது. ஏன்னா நம்ம யாருமே அப்படி வளர்ந்துருக்க மாட்டோம். ஒருத்தவங்க வந்து நம்மளை லிட்ரலி நம்மளை மார்க் பண்ணி நம்மளை அசிங்கமாக பேசும்போது நம்மளால் அப்படி பதில் சொல்கிறது தான் வரும் நேச்சுரலாக. ரொம்ப கண்ட்ரோல் வேணும் அதுக்கெலாம், பதில் சொல்லாமல் இருக்கிறதுக்கெலாம். திவ்யா வந்து கண்ட்ரோல் ட்ரை பண்ணாங்க, பட் அவங்களால முடியல. பேசாத பாருன்னு கத்தி விட்டாங்க. இதில் இடையில கனிகிட்ட கேட்டாங்க. கனியும் வந்து என்னங்க பண்ணுறாங்க, எல்லாரும் இப்படி தாங்க தவிச்சுக்கிட்டு இருக்கோம். அதாங்க உண்மை. அங்கே எல்லாரும் தவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் இருக்கிற ஒரு லேடி உள்ளே இருக்கும்போது ரொம்ப டஃப் கூட இருக்கிறவங்களுக்கு. இப்படி உட்காந்துனா இப்படி உட்கார்ற பாரு அப்படின்னு ஆரம்பிக்கிறது, சாப்பிட்டா அப்படி சாப்பிட்ற பாரு அப்படின்னு ஒரு மாடுலேஷனில் ஒரு மாதிரி போகும்போது இவ்வளோ நேரம் தான் ட்ரிகர் ஆகாத மாதிரி நடிக்க முடியும். முதல் தடவையே ட்ரிகர் ஆகிடும். ஸோ இது ஒரு கட்டத்துக்கு மேலே நீங்கள் இவங்க திவாகரை கூப்பிட்டு, திவாகர் நான் உங்கள் திவாகர்கிட்ட மறுபடியும் சொல்கிறாரு பிக் பாஸ் சரியாக போடுங்கன்னு. ஸோ திவாகர் நான் உங்ககிட்ட தான் சொல்கிறேன், நீங்கள் மட்டும் பதில் சொல்லுங்கள். அவங்க என்ன உங்களுக்கு மவுத் பீஸா, நீங்கள் என்ன திவாகருக்கு மவுத் பீஸா, அவர் பேசணும் அப்படின்னு இவங்க சொல்லும்போது அப்படி தான் பேசுவேன், அப்படி தான் பேசுவேன், நான் உங்கள்கிட்ட தான் பேசுவேன் அப்படின்னு பயங்கர ஒர்ஸ்ட்டாக பயங்கர மாக்கிங்காக ஒரு பிஹேவியர் பண்ணாங்க. எனக்கு சீரியஸாகவே இவங்க என்ன கேரக்டர்னு தெரியல, இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களை என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
கண்டென்ட் கொடுக்குறாங்க தான் மக்களே. ஆனால் இன்றைக்கி எபிசோடில் நான் சொல்கிறேன், பார்வதி இல்லாத எல்லா இடமும் நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. அழகாக அவ்வளோ காமெடியாக இருந்தது, அவ்வளோ சிரித்து பார்க்குற மாதிரி இருந்தது. எல்லாரும் கண்டென்ட்டும் கொடுக்குறாங்க, அதாவது சண்டன் வரும்போது போடுறாங்க, மற்றது ஜாலியாக இருக்காங்க, எல்லாமே தானே பார்க்கணும். ஒரு பொண்ணுடைய தனிப்பட்ட வன்மத்தை மட்டும் எப்படி ரசிக்க முடியுது, அது மட்டும் தான் வந்துக்கிட்டு இருக்கு. சீசன் 9ல் வேறு எதுவுமே வரல, அதுதான் பிரச்சனை. ஓகே, இது முடிஞ்சது. ஆக்சுவலாக அவங்களுக்கு சம் ப்ராப்ளம் இருக்குது, திவ்யாக்கு ladies problem, 3 days problem. So அவங்க ஹீட் பேக் வயிற்றுல வச்சுட்டு தான் உட்காந்துட்டு இருக்காங்க. பார்வதிக்கு எந்த கன்சர்னும் இல்லை, அவங்க நல்லா இருந்தால் போதும். பார்வதியோட கேரக்டர் அது very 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 worst character ever I have seen in my life. அவ்வளோதான். ஐயோ, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு மக்களே. அப்புறம் இங்கிலீஷ் பேசுகிற மாதிரி ஏதாவது திட்டுவீங்க, சாரி, அது ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இது ஒன்று முடிஞ்சது, இந்த பிரச்சனை ஒன்று முடிஞ்சது. அதில் திவாகரோடு பெருசாக அஃபண்ட் ஆகிட்ட மாதிரி தெரில. பேரவதி வந்து பார்வதி வந்து திவாகரை வச்சு கண்டென்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அந்த இடத்துல, அவ்வளோதான். இதுக்கப்புறமா இந்த டாஸ்க் வருது. இந்த டாஸ்கில் அந்த ஹோட்டல் டாஸ்க்கு, ஹோட்டல் கெஸ்ட் வருவாங்க. இவங்க எல்லாரும் அவங்கள ட்ரீட் பண்ணி, அதாவது இந்த ஹோட்டல் டாஸ்க்காக வந்து இந்த bigboss9 வீடை தான் வந்து நம்ம கம்பேர் பண்ணி எடுத்துக்கணும். இத்தனை நாள் ஓடலை, அதாவது இந்த 30 நாளாக ஓடலை, இனிமே தான் நீங்கள் முன்னேற்றணும். அதாவது வைல்ட் கார்ட்ஸும் வந்திருக்காங்க, இனிமேல் நீங்கள் எல்லாரும் சேர்த்து முன்னேற்றணும் அப்படிங்கிறது தான் இந்த டாஸ்கோட அடிநாதம். அதுதான் இதில் அவங்க கொடுத்துருக்கிற கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேனேஜராக திவ்யாவை ஏன் போட்டுட்டாங்க அப்படின்னா, she is already அவங்க கேப்டன் இல்லையா? ஸோ கேப்டன்ட்ட ஒரு தடவை மேனேஜர்கிட்ட ஒரு தடவை குழப்பிக்கிட்டே இருப்பாங்க. இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த பேசிக் காமன் சென்ஸ் எதுவுமே இருக்காது. அதனால் அந்த குழப்பமே வேண்டாம் அப்படின்னு திவ்யா மேனேஜரை போட்டு விட்டாங்க. அசிஸ்டன்ட் மேனேஜர் பார்வதி சண்டை வரும்னு எதிர்பார்த்து தான் போட்டாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. கண்டிப்பாக வரும், முட்டம் எல்லாமே நடக்கும். உள்ளே வந்திருக்கிற 3 பேரும் செமையான ஆளுங்க, அதை நம்ம அப்புறம் வருவோம். அது போக எல்லாருக்கும் ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட். இது பேசி முடிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது, திவ்யா மைக்கை ஒழுங்காக போடுங்க அப்படின்னு. சாதாரணமான அனௌன்ஸ்மெண்ட். திவ்யா வந்து திவாகர் அட்டன் பண்ணாங்கன்னா திவ்யா தலை, அவங்க அட்டன் பண்ண வேண்டியது அவங்க கடமை. 4 தடவை மைக் பற்றின அனௌன்ஸ்மெண்ட் வந்தும் அவங்க சொல்லட்டேன்னா அது அவங்க மேலே தப்பு, அதனால அவங்க சொன்னாங்க. இந்த இடத்துல பார்வதி ஒரு ரியாக்ஷன் பண்ணுறாங்க பாருங்க, மைக்கை போடுங்க மைக்கை போடுங்கன்னு சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க. சூப்பராக பார்க்கும் போதே எப்படி அங்கே இருக்கிறவங்க அவங்கள அடிக்காமல் இருக்காங்க, எனக்கு அதுதான் புரியவே இல்லை. ரெட் கார்டு வந்துடுன்ற ஒரே பயம் இருக்கிறதுனால அந்த அம்மா அடி வாங்காம தப்பிச்சுக்கிட்டு இருக்கு, இல்லாட்டி யாருக்கிட்டே சமத்தியாக வாங்கிடும் இந்த ஆட்டிடியூட் காமிச்சதுதான். இதை வந்து திவ்யா பெருசாக ஒன்றும் பண்ணல, வாயை மூடுங்கன்ற ஆக்ஷன் தான் பண்ணாங்க, மூடிட்டு உட்காருங்கன்னு தான் சொல்ல வந்தாங்க. எனக்கு புரியல, இப்படி பண்ணுறவங்கள வேறு என்ன சொல்கிறது? கையை எப்படி காமிச்சிங்க, கையை எப்படி காமிச்சிங்க, கையை எப்படி காமிச்சிங்கன்னு ஒரு 50 தடவை நம்மளுக்கு 1 hour எபிசோட்லேயே ஒரு 10 தடவை வந்துருச்சு. அப்போ அது லைவ்ல அந்த பொம்பளை எத்தனை தடவை சொல்லிச்சு தெரியுமா? ஐயோ நானும் மாற்றிட்டு போயிட்டேன், நான் பார்க்கல, இதை வேறு பார்த்து சொல்கிறேன் நீங்கள் கேட்பீங்க, நான் சத்தியமாக பார்க்கல, ஓரளவுக்கு தான் பார்த்தேன். எனக்கு பார்வதி வந்தாலே நான் உடனே வெளியில் போயிட்டு தான் உள்ளே வருவேன். ஏன்னா அந்த பொம்பளை ஒரே மேட்ரு ஒரு 1000 தடவை சொல்லுவாங்க, 1000 தடவை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்தால் போதுமானது. 1000 தடவை வரைக்கும் வேறு கண்டென்ட்டே இருக்காது. எப்படி பண்ண தெரியுமா, எப்படி பண்ண தெரியுமா, எப்படி பண்ண தெரியுமா, எப்படி பண்ண தெரியுமா, நான் அதே மாடுலேஷனில் பேசினே இருக்கும். அதை யாரும் கண்டுக்கல. அது பொம்பளை அது ட்ரெஸ் எல்லாம் வந்துச்சு இதுக்கு, அந்த பொம்பளை சொல்லிகிட்டே இருந்தாங்க, யாருமே கவனிக்கல. எப்போ போல தர்பீஸ் மட்டும் ரெண்டு வேறு வழியெல்லாம் ஆ ஆ ஆ பூம் பூம் மாதிரி மடையாடிக்கிட்டு இருந்தார். எல்லாரும் போனாங்க, ரெடியானாங்க.
அகெயின் இதை வந்து இந்த லேடி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, அவன் எப்படி போட்டாங்க பார்த்தீங்களா, என்னை அசிஸ்டன்ட் மேனேஜராக, என்னோட டார்கெட் ஃபுல்லாக மேனேஜர் தான், அதால் ஒன்றும் கிழிக்க முடியல, அது வேறு விஷயம். ஆனால் வாய் என் என்னோட டார்கெட் ஃபுல்லாக மேனேஜர் தான் அப்படி இப்படின்னு சொல்லி அது ஒரு கன்றாவியான ஒரு சிரிப்பு. ஒருத்தவங்க சிரிக்கும் போது கூட நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுமா? எனக்கு இவங்க சிரிக்கும் போது ஆகுது. ஒரு சிரிப்பு சிரிச்சு சிரித்து கன்றாவியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. திவ்யா புலம்புறாங்க பாவம், 2 நாள் தான் ஆகுது, அவங்களால டாலரேட் பண்ண முடியல, என்னங்க பண்ண முடியும் இவ்வளோ மோசமான பிஹேவியர் இருக்கும்போது. பிக் பாஸ் கிட்ட புலம்புறாங்க, ஏதாவது பண்ணுங்க பிக் பாஸ், என்ன பிக் பாஸ் இந்த கருமத்தில் என்கரேஜ் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னு. அவராலையும் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க தெரிஞ்சு தான் உள்ளே வச்சிருக்காங்க. போன வாரம் நினச்சா தூக்கிருக்கலாம், விட்டுட்டாங்க. ஸோ இவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் வரதான் செய்வாங்க. அந்த கருமத்தை நம்ம பார்த்தாகணும், நம்மளுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை. ஃபெயிலியர் சீசன், திவாகரும் பார்வதியும் இருக்கிற வரைக்கும் season 9 is a failure season. ஏன்னா இப்போ நானும் அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன், எல்லாருமே அவங்கள பற்றி தான் பேசணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்கன்னு கண்டென்ட்டுங்கிற வார்த்தையை கேவலப்படுத்த முடியாது. மூலா மூலைக்குமே சண்டை இழுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி தான் சொல்ல முடியும் அதை. ஸோ அவங்க சண்டை இழுக்கிறனால அதுதான் நிறைய வருது. பிக் பாஸுங்கிறது கண்டென்ட் ஓரியன்டுங்கிறது என்னைக்கு மாறுதோ அன்றைக்கி தான் இந்த ஷோ ரசிக்கிற மாதிரி இருக்கும். என்டர்டெயின்மெண்ட் ஷோ அப்படிங்கிறதுல என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். ஒருத்தங்க கத்துறதும் அடுத்தவங்களை பழிச்சு பேசுகிறதும் மார்க் பண்ணுறதும் தான் கண்டென்ட் அப்படின்னா அது கண்டென்ட் ஓரியன்ட் ஷோவாக இருந்தால் அது நல்லா இருக்க வாய்ப்பே கிடையாது. As it is failure show, இன்றைக்கும் அதே ஃபெயிலியர் எபிசோடு தான். ஓகே, ஸோ இப்போ வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லோரும் அவங்க அவங்களோட வேலைகளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. கெஸ்ட் வர்ற டைம் ஆச்சு. அந்த கெஸ்ட் வர்ற டைமில் லைவ்ல இன்னொரு மேட்டர் வந்துச்சு. திவ்யா சொன்னாங்க, 2 சோஃபா எடுத்து வந்து வெளியில் போடுங்கன்னு சொல்லிட்டு திவ்யா 2 போட்டுட்டு பார்வதி 2 போட சொன்னாங்க. திவ்யா அழகாக அதை போட்டிருந்தாங்க. பார்வதி வந்து கசகசன்னு வச்சுச்சு. வச்சு உடனே இங்கேருந்து பிரவீன் வந்து எல்லாம் வெளியில் இன்வைட் பண்ணுறதுன்னு இருந்தாங்க. பிரவீன் சொன்னார், நீட்டாக வைங்க பார்வதி, அவங்கள மாதிரி வைங்கன்னு சொன்னோடனே எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கேவலமான மாடுலேஷனில் சொன்னோடனே திவ்யா சொன்னாங்க, பார்த்து தெரிஞ்சுக்கங்க பேசுகிற லட்சணத்தை அப்படின்னு. உடனே பிரவீன் விடுங்க, என்ன பண்ணுறது, நாமளும் இனிமேல் அப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சம்திங் அங்கே கான்வர்சேஷன் போச்சு. பார்வதி எதிர்த்து தான், பட் அவங்க சொல்லுவார் எப்படி பிரவீன்லாம் செய்ய மாட்டார், பயந்தாங்கோலிங்க எல்லாம். அந்த மாதிரி சேர் போட்டு முடிச்சதுக்கப்புறமா திவ்யா வந்து நின்னதுக்கப்புறம் சொல்கிறாங்க, ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க பார்வதி. அதுக்கு முன்னாடி பார்வதி இன்னும் பெருசாக நெட்டி கிழிச்சிட்டுலாம் வரலைங்க, சும்மா நடந்து வந்து உட்காந்துருந்தாங்க, அவ்வளோதான். போய் ஒரு ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு வந்துருங்க பார்வதினோடனே ஃபஸ்ட்டு அந்த அம்மா போகிற ஐடியாவில் தான் இருந்துச்சு. இருங்க போகிறேன்னு ரிலாக்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவள் சும்மாவே நின்றுட்டு இருந்தாலும் இன்னொரு தடவை திவ்யா சொன்னாங்க, நீங்கள் போகிறீங்களா பார்வதி, இல்லை நான் போட்டுமா அப்படிங்கும்போது இவங்க என்னென்னா எல்லாம் பார்த்துட்டேன் அப்படின்னு பொய் சொன்னாங்க. லிட்ரலி அவங்க எதையும் பார்க்கல. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணாங்க, திவ்யாவே உள்ளே போயிட்டு அவங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு மேட் உதறி போட்டது மாதிரி தான் நம்ம ஒன்றாவது எபிசோடில் காமிச்சாங்க. பட் அவங்க பெருக்கிறது, சேர்ஸ் அரேஞ்ச் பண்ணுறது எல்லா ஹெல்ப்பும் பண்ணிட்டு மறுபடியும் வெளியில் வந்தாங்க. இவங்க வந்ததுக்கப்புறமா அந்த பார்வதி என்ன பண்ணுது, மறுபடியும் உள்ளே போகுது. போய் எல்லாருக்கும் தான் தனியாக வேலை சொல்லுது. இது அசிஸ்டன்ட் மேனேஜர் தான், மேனேஜர் இல்லை. மேனேஜர் சொல்கிறது தானே செய்யணும். வேணும்னே மேனேஜர் சொல்லும் போது செய்யாமல் அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பித்தாங்க. போய் எல்லாருக்கிட்டையும் வேலை சொல்லிட்டு அப்புறம் வெளியில் வந்தோடனே அவங்க கெஸ்ட் வந்தாங்க. கெஸ்ட்டுக்கு மாலை போட்டு கெஸ்ட் வந்து நம்ம தீபக், மஞ்சரி அண்டு பிரியங்கா. தீபக் வச்சு செஞ்சாருங்க. நான் காலையில் ஏதோ ஒரு ஷார்ட்ஸ்லேயே சொல்லியிருந்தேன், அவர் வந்து அவரோட சீசனில் காமிச்ச ஆட்டிடியூட் காமிச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு. அவர் 100% அந்த ஆட்டிடியூடோட தான் உள்ளே வந்தார். 3 பேரும் வந்தாங்க. வந்தோடனே சபரி வெளியில் பொம்மையா நின்னுட்டு இருந்தார். போய் சபரியை நோண்டு நோண்டு நோண்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் சபரியை தெரிஞ்சிருக்கும். அவங்க சீசனில் வெளியில் வந்தப்போ சபரி எல்லாரையும் கொஸ்டின் பண்ணுற இடத்துல சபரி தான் பேட்டி எடுத்துகிட்டு இருந்தார் எல்லாரும் விஜய் டிவி சார்பாக. ஸோ அது ஆக்சுவலாக ரோஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ எல்லாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க சபரியை 3 பேரும். செஞ்சுட்டு அப்புறம் உள்ளே போனாங்க.
உள்ளே போயிட்டு இவங்க பண்ணிகிட்டு இருந்ததெல்லாம் நல்லா இருந்தது. நேராக பார்வதிக்கு எல்லா டீம்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ண சொல்லும்போது பார்வதிக்கிட்டே போய் இந்த திருந்தாத ஜென்மங்கள் இருந்த லாபம் பாட்டு பாடுறீங்களா அப்படின்னாரு தீபக்கு. பார்வதி சுள்ளுன்னு ஏறி இருக்கும். இல்லை எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சமாளிச்சிருச்சு. ஆனால் அந்த பாட்டை கடி பாடிட்டாங்க. பாடிட்டோம் அப்புறம் அந்த பொம்பளை திருந்தான மாட்டேங்குது எவ்வளோ சொன்னாலும். அப்போ அது தேவை தான். ஏன்னா வந்த வைல்ட் கார்டுகிட்டலாம் கேட்டுட்டு திருப்பி அதையே தான் பண்ணுதுங்கும் போது அதுதானே நம்மளுக்கு தோணும். வைல்ட் கார்ட்ஸ் வந்தாங்க, உங்களுக்கு வேலை மெனக்கிட்டு உங்களை உட்கார வச்சு உங்களை மதித்து உங்களுக்கு இதெல்லாம் தப்பாக போயிருக்குமா, இதெல்லாம் திருத்திக்கங்க நீங்கள் கொஞ்சம். அமித் கூட நல்லா சொன்னார். எனக்கு இப்போ அமித் மேலே உடன்பாடே இல்லைன்னா அவள் பின்னாடி லூஸ் மாதிரி சுற்றிட்டு இருக்காரு. பட் அன்னைக்கு சொல்கிறப்ப நல்லா சொன்னார். எதையுமே கேட்காம திரும்பி பழைய மாதிரியே பண்ணுறாங்க அப்படிங்கும் அந்த பாட்டு அவங்களுக்கு பொருந்தும். பாடினாங்க. அந்த அம்மா மூஞ்சி ரியாக்ஷன் நம்மளுக்கு காமிக்கலை, வேறு வழியெல்லாம் சும்மா இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் அதுக்கப்புறமா எல்லோரும் வந்தாங்க, பீட் பாக்ஸ் பண்ணாங்க, நல்லா இருந்தது. இவங்க சுபிக்ஷாவும் பிரவீனும் ஒரு பீட் பாக்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. சுபிக்ஷா நல்லா புத்தாலியான பொண்ணு போல் இருக்கு, டக்குன்னு 2 நாளில் கற்றுக்கிட்டு இருக்காங்க, சூப்பராக பண்ணாங்க. இதில் வாட்டர்மெலன் ஸ்டார் நடுவில் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்தார். நான் வாட்டர்மெலன் ஸ்டார், எனக்கு மக்கள் கொடுத்த பட்டம், நான் நடிப்பு அரக்கன் அப்படி இப்படின்னாரு. எதையுமே மஞ்சரிக்கு சுத்தமாக பிடிக்கல போல் இருக்கு. அவரை மஞ்சரி வந்து நான் என் கேட்டகிரி ஓடிட்டாங்க பின்னாடி. அப்பா என்ன வேணாலும் பர்ஃபார்ம் நான் வரமாட்டேன் அப்படின்ட்டு அந்த ஆள்லாம் நடிக்க சொல்லாதீங்க தீபக்கிட்ட சொல்லிட்டு பின்னாடி போயிட்டாங்க. தீபக் தான் வச்சு கலாச்சிட்டு இருந்தார். எனக்கு நடிப்பு தாகம் சார் அப்படின்னு ஒரு பாட்டில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கொடுத்து குடிச்சு தாகத்தை குறைச்சிக்கோங்க தீபாக, உங்கள் தாகத்தை கொஞ்சம் குறைக்க எங்களால் முடியலை அப்படின்ட்டு. அந்த ஆள் தண்ணியை குடிச்சு அதுலேயும் ஒரு பர்ஃபார்மன்ஸு. அவர் அப்பயும் ஐயோ தயவு செஞ்சு இன்னும் கொஞ்சம் தண்ணியை குடிச்சு தாகத்தை குறைக்கன்னு தீபக் கிண்டல் பண்ணிட்டு இருந்தார். நல்லா இருந்தது. ஆனால் பிரியங்காவும் கிண்டல் தான் பண்ணுறாங்க. அந்த ஆளுக்கு அது புரியவே இல்லை. இவங்க அந்த ஆளை கிண்டலே பண்ணக்கூடாது. அந்த ஆள் கிண்டல் பண்ணுற எல்லாத்தையுமே உண்மை உண்மை எடுத்துக்கலாம். அதை மஞ்சரி ஒரு இடத்துல சொல்ல கூட சொல்லுவாங்க, நீங்கள் சும்மா இருங்க, அவர் உண்மைன்னு எடுத்து பாரு, எடுத்துக்கிட்டு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாச்சி தள்ளிட்டு இருந்தாங்க உட்காந்து பிரியங்கா. ஸோ எல்லாரையும் ஒரு அடி அடிச்சாச்சா. அதுக்கப்புறமா வந்து சபரியும் கிண்டல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏதாவது செஞ்சிருந்தா கொடுத்துருப்பாங்க, நீ சும்மா தான் இருந்தால் அதனால ஒரு பொம்மையாக கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அவரையும் கலாச்சிட்டு இருந்தாங்க. டேலண்ட்டாக ஷோ பண்ணவங்களெல்லாம் பாராட்டிட்டு இருந்தாங்க. அண்ட் கிச்சன் டீம் வந்து இவங்களுக்கு இது போட்டு எக்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்க சாப்பிட்டாங்க. ஒரு மாதிரி ஜாலியாக போச்சுங்க. பார்வதி இல்லாத ஃப்ரேம் எல்லாமே சூப்பராக போச்சு, நல்லா போச்சு. அதுக்கப்புறமா இவங்க உள்ளே போய் உட்காந்துட்டு கொஞ்சம் இவங்களை அனலைஸ்லாம் பண்ணாங்க. ஒரு கட்டத்தில் பிரியங்கா வந்து ஆமாம் நம்ம எதுக்கு இவங்களை அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நம்ம கண்டஸ்டண்ட்டே இல்லை அப்படின்னு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி இப்போ நம்ம உட்காந்து இது பண்ண கொடுத்த வேலையை பண்ணுவோம் அப்படின்ட்டு அவங்கக்கிட்ட ரூத்லெஸ்ஸாக இருக்க சொல்லி தான் உள்ளே அமைச்சிருக்காங்க. அவங்க அதை தான் பண்ணுறாங்க. அவங்கள நம்ம குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. அவங்க கண்டஸ்டண்ட்டே கிடையாது. டஃப்பாக வர்ற கெஸ்ட்டை இவங்க எப்படி அட்டன் பண்ணி திருப்தியாக அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது தான் அவங்க டாஸ்க். சூப்பராக பண்ணுறாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் 3 பேருமே. அதில் பிரியங்கா கூட கொஞ்சம் லீனியண்ட்டாக இருக்காங்க. தீபக்கும் மஞ்சரியும் பர்ஃபெக்டாக கொடுத்த டாஸ்க்கை பண்ணுறாங்க. மஞ்சரிக்கு தர்பூசணியை பார்த்தாலே பிடிக்கல, அது ரொம்ப கிளியராக தெரியுது. அது ரொம்ப சரியும் கூட, நான் தவறுனே சொல்ல மாட்டேன். ஓகே, அதுக்கப்புறமா வந்து இந்த நைட் பெர்ஃபார்மன்ஸ் நடந்தது. இந்த பெர்ஃபார்மன்ஸ் நான் பார்க்கல மக்களே, ஸோ என்னால் கமெண்ட் அடிக்க முடியாது. பிரஜின் அண்ட் பார்வதி வச்சு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் நடந்தது. ஃபஸ்ட்டு பார்வதி மட்டும்தான் ஆடுறதா இருந்தது. பிரஜனையும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு விக்ரம் சொல்லியிருந்திருக்காரு. விக்ரம் கிட்ட யார் கேட்டாங்கன்னு எனக்கு தெரியல. நான் இந்த ஃபுல் இதுக்கு நான் லைவ் பார்க்கல, ஈவினிங் ஃபுல்லாக நான் வெறும் 1 ஹவர் எபிசோட் தான் பார்த்தேன். ஸோ எனக்கு தெரியல. பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நான் லைவ் பார்த்தேன், அதை சொல்கிறேன். இந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து பிரஜன் பெர்ஃபார்மே பண்ணல, நின்றுட்டு தான் இருந்தார். பிரஜனை சுற்றி ஆட வேண்டிய பார்வதி பிரஜனை சுற்றி ஆடாமல் தனியாக ஆடினாங்கன்றது கேள்வி. அது போக பெர்ஃபார்மன்ஸ் மொத்தமாக சொதப்பி இருந்திருக்கு, நம்மளுக்கு அதை காட்டலை. நல்லா இருந்தால் 2 நிமிஷம் விட்ட மட்டும்தான் காமிச்சாங்க. பிரஜின் ஓரமாக போய் நின்ட்டார் அப்படின்லாம் இவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா யார் சொதப்பினதுன்னு எனக்கு தெரியலை. நான் ஏதாவது வீடியோ கிடச்சா பார்த்துட்டு அப்புறமா நான் சொல்கிறேன் இந்த விஷயத்தில். ஸோ இந்த பெர்ஃபார்மன்ஸ் முடிச்சதுக்கப்புறம் விக்ரம் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்திருப்பார் போல் இருக்கு, அது நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு கம்ப்ளீட் சாங் பெர்ஃபார்மன்ஸ் ஒன்று போச்சு. இதுவுமே நம்மளுக்கு 1 ஹவரில் வரல, பட் நல்லா இருந்தது. லைவ்ல எல்லாமே நல்லா இருந்தது. வினோத், கானா வினோத், எஃப்ஜே, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, பிரவீன்லாம் உட்காந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. உண்மையிலே நல்லா இருந்தது. ஒரு பக்கம் வந்து பார்வதி போய் அமித் கேட்டுட்டு இருந்தாங்க, இது எல்லாமே வேஸ்ட்டாக போச்சு ப்ரோ, நீங்கள் பாடுங்க ப்ரோ நான் ஆடுறேன்னு சொல்லி ஏதோ முக்கிய பிளான் பண்ண ட்ரை பண்ணாங்க. பட் அதுக்குள்ளே டைம் முடிஞ்சு போச்சு. அண்ட் பார்வதி பிரஜின் கிட்ட சண்டை போடுறதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்வதி பிரஜினை கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இவர் ஒழுங்காக நிற்கலை, அதனால தான் என்னால் ஆட முடியலன்னு ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிக்க போய் தான் பிரஜின் போனார் அந்த கான்வர்சேஷனில். என்னையும் நீங்கள் சொல்லக்கூடாது, எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண தெரியும், நீங்கள் நேராக போய் தீபக் கிட்ட ஆட ஆரம்பிச்சிட்டீங்க, நான் தானே நிற்கிறாங்க, எங்கிட்டலாம் ஆடணும், நீங்கள் தீபக் கிட்ட போய் ஆடினா நான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறது? இதில் என்ன எனக்கு அதை பார்த்ததையும் இவங்க பேசுகிறதையும் வச்சு யோசிச்சா என்ன தோணுதுன்னா, அந்த இடத்துல பிரஜின் நின்று ரஜினியோட பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கணும், பார்வதி ரம்யா கிருஷ்ணன் மாதிரி பிரஜினை சுற்றி ஆடி இருக்கணும். ஆனால் பார்வதி போய் பிரஜினை அசிங்கப்படுத்துறதா நினச்சிக்கிட்டு அவங்க போய் தீபக் கிட்ட வந்து மின்சார கண்ணா மண்ணான்னு ஆடிக்கிட்டு இருந்திருக்காங்க. அதாவது தன்வினை தன்னை சுடுங்கிற கதையை அவங்க பெர்ஃபார்மன்ஸ் கண்டஸ்டன்ட் சொதப்பிடுச்சு. எப்பயுமே ப்ளேம் எடுத்துக்க மாட்டாங்க இல்லையா பார்வதி. ஸோ ப்ளேமை தூக்கி பிரஜின் மேலே போட்டாங்க. பிரஜின் என்ன சொல்லிட்டாரு, என்னையெல்லாம் பழி சொல்லக்கூடாது, நீங்கள் பண்ணதான் உங்களுக்கு திருப்பி வந்தது, நீங்கள் ஒத்துக்கோங்க ஒத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார். அவர் ஆக்சுவலாக வாயை மூட வச்சார். இந்த அம்மா திருப்பி நம்மளுக்கு 1 ஹவர் ஷோவில் இந்த அம்மா திருப்பி பின்னாடி போச்சு பார்த்தீங்களா, பிரஜின் பின்னாடி. அது வந்து துரத்திட்டு வந்து பேசுறது. அவர் முதல்ல வந்து நீங்கள் முதல்ல ப்ளேம் ஏற்றுக்கோங்க பார்வதி, சும்மா சும்மா பழி போடக்கூடாதுன்ட்டு போயிட்டார். இவங்க பின்னாடியே துரத்திட்டு வந்து அவர்கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு அவங்கள்ட்ட நின்று பேச பிடிக்கலன்னு நான் நினைக்கிறேன். எப்படிப்பட்ட ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இப்படி ஒரு மோசமான ஆள்கிட்ட நின்று பேசுறதுக்கு பிடிக்காது, அது தவறில்லை. அண்ட் பிரஜினுக்கெல்லாம் தேவையே இல்லைங்க. அவரெல்லாம் பயங்கர சீனியர், கால் தூசிக்கு சமம், கால் தூசிக்கு கூட இந்த அம்மா சமம் இல்லை, அதை விட கீழே. அப்படிங்கும்போது அவர் அதை கண்டுக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ஸோ ஆஸ் எக்ஸ்பெக்டட் அவர் கண்டுக்கல. என்னவோ சொல்கிறதாங்க, நீங்கள் எதையும் ஒத்துக்க மாட்டேங்க போங்க அப்படின்ட்டு அவர் போயிட்டார். இந்த அம்மா ப்ளேம் கேம் பிரஜின் கிட்டையும் விளையாடுறாங்க. அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையுமே இந்த அம்மா ப்ளேம் கேம் தான் விளையாடுது. அதை தவிர அவங்களுக்கு விளையாடுறதுக்கு வேறு எதுவும் தெரியாது. அந்த ப்ளேம் கேமை கண்டென்ட்டு உருட்டுறதுக்கு ஒரு கூட்டத்தை வெளியில் செட் பண்ணி வச்சுட்டு வேறு வந்துட்டாங்களா. ஸோ அது ப்ளேம் கேம் அது பாட்டுக்கு அது போய்கிட்டு இருக்கு. அண்ட் நைட்டும் டாஸ்க் கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டாங்க. நான் லைவ் பார்த்தேன்னா அப்டேட் வரேன், இல்லைன்னு நம்ம நாளைக்கு காலையில் மீட் பண்ணலாம். அப்படியே காஸ்டியூம்ஸ் எல்லாம் வேணால் மாற்றிக்கங்க, பட் டாஸ்க் கண்டினியூ ஆகும்னு சொல்லிட்டாங்க. அண்ட் வீட்டில் இருக்கிறவங்க நைட் வந்து இவங்களுக்கு வேலை வாங்குறதுக்கு ஆக்சுவலி பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாரோட முகமும் வெளியில் வரட்டும், எல்லாரையும் வச்சு செய்ய, அவங்களோட வேலை எல்லாரையும் வச்சு செய்யறது, அதுக்கு தான் வந்திருக்காங்க. இந்த 3 நாள் அவங்களோட ஆட்டம் தான். கண்டிப்பாக சண்டை வெடிக்கும். இன்றைக்கி போன மாதிரி ஸ்மூத்தாக போகாது. பார்வதி வேலையை தூக்கி போட்டு போகிறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ட்டு வழக்கம் போல ரிசைன் பண்ணிட்டு போகிறாங்களா அப்படின்னு பார்க்கணும். வாட்டர்மெலன் ஸ்டார் வந்து மஞ்சரியை வந்து இன்னும் கொஞ்சம் மஞ்சரி வந்து அவரை நோண்டி பார்க்கலான்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. நோண்டி பார்த்தா அவரோட ரியல் ஃபேஸ் மறுபடியும் வெளியில் வரும். அது ஒரு தடவை பார்க்கலாம்.
இதில் பிரியங்கா வந்து நடுவில் வந்து வினோத்துக்கும் தர்பீஸ்க்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்லாயிருக்கும் உருட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு அது பிடிக்கவே இல்லை. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பே இல்லை, ஆக்சுவலாக இல்லவே இல்லை. இவர் அவரை நக்கல் பண்ணுறாரு, அவர் இவர் கத்துறாரு, இதுதான் நடக்குது. அதாவது வினோத் வந்து தர்பீஸை நக்கல் பண்ணுறாரு, தர்பீஸ் கத்துறாரு, இதுதான் நடக்குது. அப்படிங்கும்போது அந்த காம்போ ஒரு இயற்கையாக ஃபார்ம் ஆகாத ஒரு காம்போ நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு ஃபோர்ஸ் பண்ணது எனக்கு பிடிக்கவே இல்லை, கொஞ்சம் கூட பிடிக்கல. அவங்க அதை ஃபார்மாக, அதாவது அவங்க சேனலுக்கு வந்து கண்டென்ட் கொடுக்க எதுக்கு நினச்சாங்க போல் இருக்கு. பிரியங்கா அப்படி தான் யோசிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு தேவை சேனலுக்கு கண்டென்ட். பட் அது கொஞ்சம் கூட நல்லா இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அவங்கவுங்கள அவங்கவுங்க ஃபோனை விட்டுறணும். தேவையில்லாமல் ஒன்று பிடிச்சி திணிச்சு ஃப்ரெண்ட்ஷிப்பெல்லாம் வராது இல்லையா? ஓகே, நம்ம நாளைக்கு சந்திக்கலாம். Thank you so much. Support பண்ணுங்கள். பாய் பாய்.